ஒரு மீன் சின்னம் கொடியை உருவாக்கி இந்த நாட்டிலே மக்களுக்கு நீதி வழங்கிய பாண்டிய மண்ணிலே பிறந்த முடிசூடா மன்னன் ராமர் பாண்டியனை வஞ்சக கூட்டங்கள் பலியிட்டு விட்டது. நீதி கேட்டால், மக்களுக்கு நியாயம் கேட்டால் இந்த மண்ணிலே மரணம்தான் முடிவா? இதை மன்னர்கள் ஆட்சி முடிந்து மக்களாட்சி தோன்றி எழுபத்தஞ்சு ஆண்டுகள் நடந்து இன்று அரசியல் சட்ட அமைப்பிலே இருக்கின்ற தமிழக அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. ராமர் பாண்டியன் அவரை படுகொலை செய்தாலும் அவர் மிகப்பெரிய போராளி. போராளிகளுக்கு மரணம் இல்லை. போராடுவதே வாழ்க்கை, போர்க்களமே வாழ்க்கை, மரணமே வரலாறு என்று தான் போராளிகள் உருவார்கள். இந்த போராளிகள் வட்டத்துக்குள்ளே இலங்கை பிரபாகரனும் உலகறிந்த விஷயம். அப்படி தெய்வேந்திர மக்களுக்காக போராடி அவரை இப்படி படுகொலை செய்திருப்பதை அவரை ரவுடி என்றும் அவரை தவறான பத்திரிகையிலே போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு சமுதாயத்திலேயுமே ஒவ்வொரு சமுதாயத்திற்காக பாடுபடுகின்ற கூட்டங்கள், போராளிகள் உண்டு. அப்படி இருக்கின்ற பொழுது அவரை ரவுடி என்று சித்தரித்து பத்திரிகையாளர்கள் இங்கு வரவில்லை, எந்த ஒரு நூல் ஊடகங்களும் வருவதில்லை, எங்களுடைய கோரிக்கைகளை நாட்டுக்கு வெளிப்படுத்துவதில்லை. இது காலங்காலமாக நடந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய கொடுமை. சுதந்திரம் அடைந்து எவனாவது இந்த அரசியல்வாதியை மதிக்கிறான அவரை? ஏன் அரசியல்வாதி வீட்டுல மந்திரி வீட்டுல இந்த அம்பேத்கர் போட்டா இருக்கட்டும், நீங்க சுடுத்தரி புண்ண பார்த்து ஏதோ ஒரு கடமைக்கு போய் என்ன மாலையை போட்டு போயிடுறாங்க. ஏன்னா மனசாட்சி நம்ம படிச்சவங்களுக்கு நீ ஒரு சாதி தானே பிறந்திருக்க. அட ஓன் ஜாதி வரலாறு பேசு, ஓன் ஜாதியை முன்னேற்று. இதுக்கு இந்த அப்பாவி மக்களுடைய வேலை வாய்ப்பு, இவர்களுடைய இளைஞர்களை, இந்த மக்களை அழிப்பதை உங்க நோக்க. எவனாவது சட்டமன்றத்தில் உட்கார்ந்து, நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து நான் இந்த பழனி பாபாவுடைய உரை தொடங்குகின்றேன். பழனி பாபா அவர் இந்த கொண்டு வரக்கூடிய ஆனா முடிய மாறிட்டாரு. அவர் என்ன செஞ்சாரு? சட்டத்தை கைவரிச்சாரு. வாழ விட்டாங்களா? அவரையும் கொண்டு விட்டாங்க. இப்படி யாராரு நீதியை கைவரிச்சோ கொள்றதாய அந்த இந்தியாவில் நடக்குது. இப்ப முஸ்லிம் மக்கள் நம்ம சகோதரர்கள் இல்லையா? அவங்க நாடு அரபு நாடுகள்ல இன்னைக்கு எடுத்துக்கிட்டு அமெரிக்கா பெரிய எட்டப்பை எட்டப்பனை அழிக்க முடியுமா? அது உலக நாடுகள்லாம் சுத்தி விட்டு கொண்டு விட்டுருக்கேன். இப்ப இஸ்ரேல்ல ஒரு முப்பது நாற்பது பேரை கொண்டு விட்டேன். இது ராமர் பாண்டிய அமைப்புல இருந்து நாங்க பேசுறோம், பெரியவர்கள் அமைப்புல இருந்து பேசுறோம். இதுதான் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது, நியாயத்தை பேசுறேன். அமெரிக்காக்காரங்க என்ன செய்யறியா? இப்ப இலங்கையில வந்து அந்த போடுறத இந்த கப்பல் அனுப்பாட்டிட்டு இருக்காங்கல்ல, இந்த இந்தியாவில ராஜீவ் காந்தி அனுப்புறது தப்புட்டானே, அங்க உள்ள பெண்களை கழுத்து தப்புட்டானே, அப்புறம் ராஜீவ் காந்தியை கொண்டு விட்டாங்கிறீங்க. இவன் போய் இந்தியாவில இருந்து போனே மன்னனுடைய மைந்தனா போய் பெண்களை கெடுக்க போனாங்க நம்ம இலங்கைக்கு. நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த மாநிலத்துக்குள்ளே இப்படி மத வெறியும் ஜாதி வெறி இருக்குல்லப்பா. இது பேருக்கு சுதந்திரம் வாங்கியிருக்கேன். இது எங்க இருந்து போனவே ஒழுங்கா வந்தே வயசு புள்ள வயசு மேல கெடுத்தாங்க. அது பிரபாகரனுடைய குரூப்ல இருந்த புலிகள், பெண் புலிகள் என்ன செஞ்சாங்க?
பிரபாகரனை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. நம்மள செய்தியில படிச்சு சொல்ற நானாங்க போயிருந்தேன். இந்த மாதிரி எங்கள் பெண்களை எல்லாம் இப்படி வயதுக்கு வராத பெண்களை கெடுத்த இந்த கொடூரத்துக்கு காரணமே ராஜீவ் காந்தி தான் அப்படின்னு சொல்லி கொண்டதாக பேசிக்கிட்டாங்க. இப்ப விடுதலை வாங்கியிருக்காங்க. அப்ப ராஜீவ் காந்தி இந்த நாட்டுல பிரதமரா இருந்த செய்தி தவறு தானே? அவர் வேணா நாட்டுக்கு பிரதமரா இருக்கலாம், அவர் குடும்பத்தை கற்பழிச்சு விடுவாரா? இன்னைக்கு அவர் ஒருத்தருக்காக எட்டு உயிர்கள் அழிந்திருக்கு இந்தியாவில். அப்ப அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் நியாயத்தை பேசணும். நீ வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து கச்சத்தீவை தாரவாத்துச்சு, யானை கட்டு தாரவாத்துச்சு. இன்னைக்கு இலங்கையில பூரா சுட்டு கட்டிட்டு இருக்கேன். அதை எங்க பெரியவங்களோட அமைப்புல இருந்து பேசாம இருக்கமா? இல்ல நாட்டுக்காக சொல்லாம இருக்கமா? எங்களை ரெவடின்னு சொல்லி ராமர் வாண்டியன் சொல்றதா? என்னடா பேசுறீங்க? என்ன உங்க அதிகாரம் இருக்குது? அப்படி தேவேந்திர மக்கள் யாராவது முதலமைச்சரா இருந்து இல்ல ஒரு பவரான மந்திரியை கொடுத்துருக்கீங்களா? அந்த உப்பும் சப்பு இல்லாத ஆரியராக இருக்கிற அமைச்சர் அதை வெக்கம் கட்டறிஞரும் போய் அமைச்சிருக்காங்க. எங்க ஆளுங்க பசுபதி பாண்டியன் சொல்லுவாரு, முதல்ல எப்படிங்கிற கால்கையும் கட்டி தூக்கிட்டு வரணும்டா. முதல்ல இந்த இடஒதுக்கீடுல எவ்வளவாவது ஒரு காட்சி கொடுக்கறத கூட்டி கொடுக்கறத பிடிச்சு கொண்டு போய் அவனை நிப்பாட்டி ஜெயிச்சு போடுவாங்க இந்த தனி தொகுதிகள்ல. அவன் போய் அந்த புட்டு மாதிரி உட்கார்ந்துருக்க வேண்டியது இங்க வந்திருக்கானா? ஏ, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ராமர் பாண்டிய மாதிரி மரியாதை கிடைக்காதுடா. நீங்க கட்சி வெட்டியை கட்டி திருங்க வாங்க, ராமர் பாண்டியனை சிங்களவரா வந்து நில்லுங்கடா. திமுக காரவா அதிமுக காரவா எல்லாரும் வாங்க. ஏன் வர மாட்டேங்கிறீங்க? இல்ல போய் கோரிக்கை வைங்க திமுக கிட்ட போய், ஏப்பா ஸ்டாலின் அவர்களே, நாங்க உங்க கட்சியில இருக்க இப்படி ராமர் பாண்டியனை கொண்டுட்டாங்க, இப்படி பசுபதியை கொண்டுட்டாங்க, இப்படி காலம் பூரா செய்யறாங்கப்பா, ஒண்ணு நியாயங்கள் இல்லாட்டி நாங்க போறோம் வாங்கடா, சோறு தானே இங்கிற. டேய், இம்மானுவேல் சேகர் இல்லாட்டி, பசுபதி பாண்டியன் இல்லாட்டி, ராமர் பாண்டியன் நம்ம ஆள் இல்லாட்டி, பல பேர்கள் இல்லாட்டி நீங்க எல்லாம் மதிப்பாங்க உங்களை கட்சியில. டேய், உங்களை நிக்க வச்சிருந்தேன் ஒவ்வொரு அரசியல்வாதி உங்களை மதிச்சு உட்கார சொல்லி ஒரு பத்து ரூபா ஐம்பது ரூபாய மாதிரி, ஐம்பது ஆயிரம் ரூபாய் மாதிரி, ஆயிரம் ஐயாயிரம் மாதிரி இன்னைக்கு லட்சத்துக்கு கூலிப்படையாக்க நீங்க வரீங்க. இந்த மக்களுக்காக அப்படின்னு ராமர் பாண்டியன் கூலிப்படையா போவீங்க. அப்படி நினைச்சிருந்தாக்கா அழகா அரசியல் பணம் வாங்கி சாதனை அடிச்சு போயிருக்கலாமே. மா வீரன்டா அவர் செத்ததாக கிடையாது. லடாக்ல இருபது ராணுவ வீரர்கள் செத்த, அது அந்த கோடையாள செத்த, அது மரகமா நாட்டுக்காக. அது மாதிரி தெய்வ மக்களுக்காக இந்த நாட்டுக்காக போராடிய தேசிய போராளிடா. நீ எவ்வளவு நேரத்தை கொண்டு விடுவ? நீ கொண்டுதான் பாரு. நாங்கள் இந்த தடவை விடுறது மாதிரி இல்லை. இப்ப என்ன சொல்றேன்னா, இந்த அமைப்புகளாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், இங்கே கூடியிருக்க தாய்மார்களும் பெரியோர்களும், நான் உங்கள் பாதம் தொட்டு கேட்கின்றேன். இந்த ராமர் பாண்டியனுடைய வீர மரணத்துக்கு பின்னாடி நமது இனத்திலே இருக்கின்ற இன போராளிகளை பாதுகாக்க வேண்டும். அதே போன்று இந்த தம்பி தினேசமராக இருக்கட்டும், தீவுலமாக இருக்கட்டும், பாண்டியன் மீடியாவாக இருக்கட்டும், இப்ப இந்த மீடியா பேசுற பையங்களை கூட மிரட்டி இப்ப யாருமே வரல.
பூரா மிரட்டுறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அடுத்த கட்டம் ஒண்ணு இதை காப்பாற்றணும், ரெண்டாவது நம்ம போரா நம்ம சாதிக்காத போராடுறாங்கள காப்பாற்றணும். இந்த காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் தெரியாதா? பேப்பர் படிக்காம இருக்கீங்களா? பூரா இன்னைக்கு பூரா டிகிரி படிச்சவனா இருக்கேன். அதனால இளைஞர்களை பூரா செல்ல கொடுத்து இந்த மத்திய அரசாங்கமே பூரா கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எஞ்சிய ஒரு சமுதாய உணர்வாளர்கள், சமுதாய சேவை செய்கின்ற இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லாம் அந்தந்த ஊர்ல நீங்க வந்து பேசி ஏற்பாடு பண்ணி நம்ம சமுதாயத்தை முழுசா காப்பாற்றணும். உங்களை காப்பாற்றணும்னு சொன்னால் போராளிகளை நீங்க காப்பாற்றணும். அப்பத்தான் உங்க ஊர்ல வந்து நிக்க முடியும். போராளிகளவே நம்ம சமுதாய மக்கள் வறுமை ஒருவரும் இப்ப நூறு சதவீதத்துல ஒரு முப்பது நாற்பது சதவீதம் பேரு செயலோட மக்கள் வேலை பார்க்கத்தான் சாப்பாடு. அவங்க எப்படி பேப்பர் படிக்க முடியும்? முடிஞ்சு எந்திரிப்பாங்க, குளிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, நைட் எட்டு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க, பழையபடி எந்திரிப்பாங்க, போவாங்க. அவங்க நம்ம கேட்க கூட கேட்க நேரம் இருக்காங்க. அப்ப ஓரளவுக்கு படித்தவர்கள், வசதி உள்ளவர்கள் நல்லா சிந்திக்கணும். இப்ப பூரா வல்லன்னு நம்ம பேசுறோம், அது அடுப்பு போயாது. இப்ப அரசாங்கம் பேசுறியா? இன்னைக்கு எடுத்துக்கிட்டா திமுக அதிமுகவிட எந்தெந்த சமுதாயமும் நான் வெளிப்படையா சொல்றேன், நாயக்கராக இருக்கட்டும், கவுண்டரா இருக்கட்டும், தேவர் சமுதாயங்கள் அத்தனை உட்பிரிவுகளும் சரி, கோடிக்கணக்கில் அடிச்சு இன்னைக்கு எடுத்துக்கிட்டா டவுனுக்குள்ள கடை கண்ணி ஜவுளி கடை, ஹோட்டல் கடை பயங்கரமா நடக்குது. இப்ப மீனாட்சி பவன் ஹோட்டல்ல தமிழ்நாடு முழுக்க தெரியும், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திற்கு இருக்காங்க சேதுராம மதுரையில. அவர் ஹோட்டல் இல்லாத இடம் இருக்குதா? அப்படி எவனாவது ஒரு பெரிய நிறுவனம் கட்சி நீ வாழ்ந்திருக்கியா? இல்ல குவாரி இருக்குது எவனுக்கு காசு இருக்கா? இல்ல கல்லூரி இருக்குது எவனாவது இருக்குதா? பெரிய ஜவுளி கடை இருக்குதா? பெரிய மெட்ரோல இருக்கக்கூடிய கம்பி நிறுவனங்கள் இங்க இருக்கீங்களா தொழில? நம்ம டவுனுக்குள்ள போய் காசை கொடுத்துட்டு வீட்டுக்கு வர வேண்டியது இல்ல. ஒவ்வொரு மாவட்டத்தை எந்த பேர் ஜவுளி கடை பாத்திர கடை வச்சிருக்கேன் சொல்லுங்க பார்ப்போம், எவனுமே கிடையாது. அப்ப இந்த சுதந்திரம் அடைஞ்சு சாதி வரி தலைவிக்கிட்டு ஆடிட்டு இருக்குது. இதுக்கு நம்ம துணை போகலாமா? நம்ம மக்கள் சிந்திக்க வேண்டாமா? ஒரு சின்ன சம்பவம், உண்மை சம்பவம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் இருக்கிற ஊர் கோபால்பட்டி நத்த ரோட்ல ஒரு பையன் நம்ம ஜாதிக்கார பையன் போய் டீ கடை ஸ்டாப்ல, டீ கடை பேரு சாமுங்கிற பையன், டீ கடையை வச்சு அழகா ஓடுது. ஓடிட்டு இருந்த உடனே உடனே அங்க இருக்க மந்திரி விஸ்வநாதனுடைய மருமையனை போய் எல்லா கடைக்காரனும் சொல்லி ஒரு தெய்வ சார்ந்தவன் டீ கடையை வச்சு நல்லா ஓடுது, அவனை காலி பண்ணுன்னு சொன்ன உடனே அந்த பையனை வீட்டுக்கு போய் மிரட்டுறாங்க. இதெல்லாம் உண்மை சம்பவம், நம்ம மக்கள்கிட்ட சொல்றேன். அப்ப.